ஒரு உரிமை உண்டு, ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்னு சொல்லலாம். ஏன்னா அக்சஸோட முதல் படமும் இவரோட முதல் படமும் ஒண்ணு, உரிமை. ஸோ உரிமையின் படத்தை வந்து நிறைய படங்கள் இயக்கிட்டு இருக்கக்கூடிய இயக்குனர் திரு எஸ் பி சக்திவேல் அவர்களை அன்புடன் மேடை கலைக்கிறேன்.
அரங்கில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ், டில்லி சார் பற்றி ஒரு சின்ன தகவலோட சொல்லிடலாம். இதில் எல்லாரும் சொன்னாங்க, அந்த அறம் பற்றி ஒரு மேட்ரு சொன்னாங்க. பட் நான் யார் என்னன்னு சொல்லலை. அந்த இன்சிடென்ட் எனக்கும் அவருக்கும் மட்டும் தெரிஞ்ச இன்சிடென்ட்டு. ஆக்சுவலி ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் அவரோட ரொம்ப க்ளோஸ் க்ளோஸ் காலில் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தவர். அவர் வந்து ஒரு சின்ன டிஸ்பியூட் அவங்க ரெண்டு பேருக்கும். ஆக்சுவலி அவர் கொஞ்சம் பணம் அவருக்கு தர வேண்டியிருந்தது. அந்த மாதிரி ஏமாற்றிட்டு, ஆனால் கம்ப்ளைண்ட்டாக இவர் மேலே மாற்றி ஒன்று பண்ணாங்க. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அது சார்ட் அவுட் ஆகவே இல்லை. ஒரு நாள் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி இருக்குது, ஆனால் அவர் ரொம்ப ஹெல் ஒரு பிரச்சனையில் இருக்காராம், அவருக்கு ஒரு பணம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், சார் தயவுசெய்து கொடுக்காதீங்க, ஏன்னா அவர் தப்பாக தானே இருக்காரு, நம்ம ஏன் திருப்பி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் மீட் பண்ணுறப்ப சொன்னார், சக்தி பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னாரு. சார் அவரே உங்களுக்கு துரோகம் பண்ணாரு, ஏன் சார் அவருக்கு பணம் கொடுத்தீங்கன்னு கேட்டேன். இல்லைப்பா அது ரொம்ப அழுதுகிட்டே பேசினாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதனால நான் உடனே நைட்டோட நைட்டாக நானே போய் கொடுத்துட்டேன் அப்படின்னாரு. அதுதான் அவர். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை பண்ணவர் அப்படி சொன்னதுக்கப்புறமும் திருப்பி இவர் மேலே அந்த டிஸ்பியூட்டை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அதுவாக தானாக சரியாக வந்துச்சு. ஸோ தப்பு அவர் மேலே, அவர் தப்பு செய்யறவங்களுக்கும் அவர் நல்லது தான் பண்ணியிருந்தார். அது இந்த படத்தில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும், ஒரு இடத்துல அந்த கதையோட வந்து கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி தான் அவரோட கேரக்டர். ஸோ முதல் முதல் டில்லி சார் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரப்ப போய் அவரை பார்க்குறப்ப அவர் ஒரு தாம்பரம் பக்கத்தில் ஒரு எலக்ட்ரிக்கல் சுவிட்சஸ் அந்த கம்பெனி வச்சுருந்தாரு. அவங்க ஃபேமிலி அந்த டீம் எல்லாம் மீட் பண்ணாங்க. எனக்கு ஒரு ஒரு காமனாக அரவிந்தன் ஒரு ஃப்ரெண்ட் மூலமாக தான் அவரை சந்தித்தேன். சார் வந்து பிளானிங்காக, அப்போ சினிமா பற்றி ஒரு ஸ்கிரிப்ட் இதெல்லாம் தெரியாது, பிளானிங்காக எக்ஸிக்யூட் பண்ணுறது எப்படி, ஒரு ஸ்ட்ரக்சர், இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்ததுனால என்னவோ அவர் ஒரு பிளானிங் வச்சுக்கிட்டே இருப்பார், எல்லாத்துக்கும் ஒரு பேப்பர் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவருக்கு தெரிஞ்சிச்சு இந்த ஸ்கிரிப்ட் நாலேஜும் நமக்கு வளர்த்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய புக்ஸை ரீட் பண்ணி ஆக்ட் ஸ்ட்ரக்சர் இந்த பேசிக்கும் அவர் சைட் பை சைடில் கற்றுக்கிட்டே தான் வந்துட்டே இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணுற ப்ராசஸ், இந்த ஜென்ரல் ப்ராசஸ்க்குள்ளே அவருக்கு அந்த நாலேஜும் அவர் வளர்த்திட்டே இருந்தார், படிச்சுட்டே இருந்தார், பேசிக்காக படிச்சுட்டே இருந்தார். ஃபினான்ஸ் பற்றி பேசுவார், பிஸ்னஸ் எல்லாமே ஆஸ்பெக்டாக அவர் லேர்ன் பண்ணிகிட்டே வந்து தான் அந்த படங்களை ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டே இருந்தார். அதில் சிலது விழுந்தது, சிலது கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன அவருக்கு எல்லாமே இருந்தது. மோஸ்ட்லி அவர் கம்பெனியில் எல்லாமே டெபியூ டைரக்டர்ஸ், ஆல்மோஸ்ட் அடுத்து வர ரெண்டு படமும் டெபியூ டைரக்டர்ஸ். ஸோ ஒரு பெரிய ஸ்ட்ராங் பேஸ் செட் பண்ணிட்டு தான் அங்கேருந்து போயிருக்காரு. அதை தேவன் துரை அழகாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதே மாதிரி இந்த படத்துக்கு பிஸ்னஸ் நாங்கள் ஜென்ரலாக ஹெல்ப் பண்ணுற பேசுகிறப்போ எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் அவரை பற்றி ஒரு டூ மினிட்ஸ் ஒன் மினிட் பேசிட்டு தான் அவரை பற்றி அவரை பற்றி நல்ல விஷயத்த சொல்லிட்டு தான் இதை ஆரம்பிப்பாங்க. படத்துக்குமே ட்ரேட் சைடில் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அதனால தான் இந்த படம் எல்லா ஏரியாவும் இமீடியட்டாக அவங்க டீசர் விட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு நாளில் எல்லா பிஸ்னஸும் முடிச்சுட்டு ஈஸியாக வராங்க. அவங்களோட அடுத்த ரெண்டு படங்களும் அந்த குவாலிட்டியில் அந்த குவாலிட்டியில் தான் இருக்குது. ஸோ எனக்கு வாழ்த்துக்கள், நீங்கள் தொடர்ந்து அதை கன்டினியூ பண்ணி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டேரக்டர், எனக்கு ஆக்சுவலி தாஸ் ராமசாமியோட டேரக்டர், டோரா டேரக்டரோட அசிஸ்டன்ட் அவர். இந்த கதையை பற்றி அடிக்கடி சொல்லுவாங்க, பிச்சின் பண்ணுறதுக்கு வேற ஒரு கம்பெனிக்கு போகும், அப்படியே இதாகிட்டே இருக்கும். ஒரு நல்ல கதை வந்து இந்த கம்பெனிஸில் சுற்றும், அப்படியே எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டுமா அப்படின்னு பார்த்துட்டே இருப்போம். அப்போ கரெக்டாக டில்லி சார் வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மிடில் கிளாஸ்னு ஒரு கதை வந்துச்சு, நான் கேட்டேன் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. அப்போ ஹீரோ சாய்ஸஸ் பேசிகிட்டு இருக்கப்ப ஒரே சாய்ஸ் தான் சொன்னார், ஒரே சாய்ஸ், நான் முனிஷ்காந்த் அண்ணா வச்சு பண்ண போகிறேன் அப்படின்னாரு. மரத நாணயம்ல அண்ணா வந்து பிரித்து மேய்ஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அப்டேட் கொடுத்துட்டே அப்டேட் அடிக்கடி பேசுகிறப்ப சொல்லுவார், சார் நல்லா வந்திருக்கு சக்தி, சூப்பராக வந்திருக்கு, அந்த வீடு செட்டு எல்லாமே நாங்கள் இந்த படத்தில் இவங்க ஷூட் பண்ண இடத்தையெல்லாம் அடுத்தடுத்து நாங்கள் பண்ணப்போ குட் நைட்லாம் போய் தேடி பார்ப்போம். பாரதியில் பார்த்தா அது ஏதோ ஒரு இடத்துல செட் பண்ணியிருப்பாங்க, ஆகா இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ படம் நான் பார்த்துட்டேன், ஒரு ஒன் மந்த் முன்னாடி பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. எனக்கு உங்களுக்கு நேரடியாக அறிமுகம் இல்லை, ஆனால் காளி அண்ணன் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. நானும் அவர் ரொம்ப க்ளோஸு. நீங்கள் லாக்டவுனில் அடித்த பல லூட்டிகள் கதைகள்லாம் எனக்கு தெரியும், அதை வச்சு ஒரு படமே பண்ணலாம், அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய கண்டென்ட் உங்ககிட்ட இருக்கு. அப்புறம் மேமும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ஆல் எல்லா சின்ன சின்ன கேரக்டர்ஸும் அதுக்குள்ளே இருந்த அத்தனை பேருமே ரொம்ப நல்லா இருந்தது. ராதாரவி சாரோட பிளாக் வந்து வந்ததுக்கப்புறம் படம் இன்னொரு கலருக்கு மாறிச்சு, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ டெக்னிக்கலி வெல்மேட், எல்லாருமே அந்த கொடுத்த பட்ஜெட்டில் எல்லாருமே அவங்களோட ஒர்க்கை ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஜென்ரலாக பிரணவ் பற்றி பேசினா கத்துறாங்க, பட் அதுக்கு ஒர்த்தான ஆள் தான். ஏன்னா நாங்கள் ஜென்ரலாக என்னென்னா ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே புதுசாக ஒரு டேலண்ட்டை தேடுவோம். டயர்ட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன் கத்தி. புதுசாக ஒரு டேலண்ட்டை தேடுவோம். அப்போ மிஸ் பாரத் என்கிட்ட சொல்லுவான், இவரை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார், மிஸ்டர் பாரத்னு படத்தில் பிரணவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த படம் தான் ஃபஸ்ட்டு கமிட் பண்ணாருன்னு நினைக்கிறேன். பட் இந்த படம் நடுவில் ஃபஸ்ட்டு வந்துருச்சு. அந்த படத்துலேயும் நான் கொஞ்சம் ட்ராக்ஸ் எல்லாம் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய ரெஃபர் பண்ணுறாங்க உங்களை, அதனால் வாழ்த்துக்கள், உங்களோட ஃபியூச்சருக்கும் வாழ்த்துக்கள், என்டையர் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த படம் பெரிய வெற்றி பெறும். தமிழ்நாடு ரிலீஸ் பண்ணுற குமரன் சார், குமரன் ஃபிலிம்ஸ் ராசி சார், சிதம்பரம் சாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, thank you.
தேங்க்யூண்ணா, thank you so much. நீங்க ஒரு படத்தோட தொடர்ந்து அசோசியேட் பண்ணீங்கன்னா நல்லா.
ஸோ அடுத்ததா நான் கூப்பிட போற டேரக்டர் வந்து அஹ், ஒரு படம் வந்திருக்கும். அந்த படம் வந்து நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கே அப்படின்னு நினைச்சிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம காலப்போக்கில் இந்த டேரக்டர் அடுத்த படம் என்ன பண்றாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு நமக்குள்ள இருக்கும். ஆனா அந்த டேரக்டர் எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்ற எந்த அப்டேட்டும் இருக்காது. அடுத்தவரோட அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது வாவ் வண்டாரியா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அப்படி தன்னுடைய படங்கள் மூலியமா அந்த ஒரு ஒரு கேட் அண்ட் மவுஸ்னு சொல்ல ஒரு ஹைட் அண்ட் சீக் விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய டைரக்டர் ரதீந்திரன் அவர்களை அன்புடன் மேடை கலைக்கிறோம். Hi sir, welcome sir. So உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணாரு டேரக்டர்னு சொன்னாங்க.
Thank you.
ஸோ சந்தோஷமா பேசுங்க சார்.
ஆமாம், ஓகே. ஸோ இந்த படம் வந்து நான் கிஷோர் கூப்பிட்ட போதே நான் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னேன். நான் இன்னைக்கு படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா படம் பார்த்துட்டு இந்த படத்தை பற்றி பேசணும்னு. ஸோ நான் முதல் விஷயம் நான் கிஷோர்கிட்ட சொன்னது, நான் இந்த படத்தை பற்றி நான் பேச மாட்டேன், நான் படம் பார்க்க வரேன் ஆஃப்கோர்ஸ். ஏன்னா வந்து நவம்பர், ஸோ ஓகேவா?
அ- அங்க பார்க்க சொல்றாங்க.
எங்க?
ஆ, அப்படி அங்க நேரா பார்த்து பேச சொல்றாங்க சார்.
ஆ ஓகே. ஸோ நவம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்களே பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ நான் ஆஹ், இந்த மொமெண்ட்டுக்காக நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நான் கிஷோர் பற்றி சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, என்னோட ரெண்டு படம் வந்து கோ டைரக்டராக ஒர்க் பண்ணான். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகல. ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகாம நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆம், இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் ஆகல, அது வேற சர்டன் ரீசன்ஸ்னால. ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸுமே வந்து கிஷோர் வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். வேற எந்த டேரக்டர்டையும் ஒர்க் பண்ணல. So thanks Kishore. So ஏன்னா ஓ, ஒரு லாயல்ட்டி அப்படின்னு சொல்லணும்னா வந்து அதை கிஷோர் சொல்லலாம். நீங்க வந்து என்னன்னா, ஸோ அவன் வந்து இல்லை நீங்க பண்ணுங்க, அடுத்த படம் முடிச்சுட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஆம், அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஆம், சில பேர்த்த வந்து உங்களுக்கு நீங்க சக்சஸ் ஆக ஆக போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை உங்களை பிடிக்கிற ஆளுங்க வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருவாங்க. அதை நம்ம நேரடியாக பார்க்கலாம். ஆனா ஒரு விஷயம் நான் கிஷோர் பத்தி என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிஷோரை பிடிக்காதுன்னு சொல்றவங்களை வந்து நீங்க யாரும் பார்க்கவே முடியாது, நீங்க பார்த்துக்கவே முடியாது எனக்கு தெரிஞ்சு. இல்ல யாராவது இருக்காங்களா? யாராவது இருந்தா கொஞ்சம் கை தூக்குங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஆஹ், ஒரு பர்சன். ஸோ அடுத்தது வந்து என்னோட என்னோட படங்கள்ல வந்து யூஸ்வலாக வந்து ஸோ என்னோட பிளானிங் பத்தியும் இதை பத்தி நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் நான் இங்க ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். ஸோ பிளான் பண்றது நம்ம டெய்லிஸ்ல வந்து ஆஸ் டைரக்டரா நான் என்ன வேணா போட்டுடலாம். ஆனா அதை எக்ஸாக்டா எக்ஸிக்யூட் பண்ணி கரெக்ட் டைம்ல முடிக்கணுங்கிறது வந்து கோ டைரக்டரோட ஒர்க். ஸோ இத்தனை நாளா வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எந்த ஒரு டென்ஷனுமே ஆகாம ஸ்மூத்தா கொண்டு போனது வந்து அஹ், கிஷோர் தான் ஒரு காரணம். ஸோ அதுலேயும் வந்து என்னோட ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு படங்களுமே வந்து சினிமாட்டோகிராஃபர் வந்து ஒரு ஃபாரினர், இத்தாலியன். ஸோ அவருக்கு வந்து இத்தாலியன் இல்லை இங்கிலீஷ் ரெண்டு தான் பேச தெரியும். கிஷோர் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ் தவிர வேற எந்த லாங்குவேஜும் பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஆனா ஒ- ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து அவர் கம்ப்ளீட்டா வந்து ஒரு யூரோப்பியன் ஸ்டைல் தான் அஹ், இது பண்ணுவோம். ஸோ அவரோட ஸ்டைலுக்கு ஏற்ற தான் நாங்கள் கொஞ்சம் அடாப்ட் பண்ணி ஒர்க் பண்ணுவோம்.
ஆம், இங்க கிஷோர், ஸோ ஜென்ரலாக வந்து என்ன டென்ஷன் ஆனாலும் வந்து கிஷோர் போவான், என்ன பேசுவானே தெரியாது. ஏன்னா இவன் இங்கிலீஷ்ல பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் பாடி லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அனிமேட்டடாக இருக்கும். இப்படி கையை இப்படி இப்படி வச்சு பேசுவான். நான் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருப்பேன், ஒரு காமாயிடுவார் அவர். ஸோ கிஷோர் இருந்தாருன்னா அன்னைக்கு வந்து ஷூட் வந்து ஸ்மூத்தாக போகும். ஸோ இது நடந்துகிட்டு இருக்கும்போது ஆம், இப்போ வந்து அவன் டைரக்டர் ஆகிட்டான். ஸோ இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிற படத்தில் வந்து என்னோட ஸோ ஹீரோவே தான் ப்ரொடியூசர். ஸோ அவர் வந்து என்கிட்ட கேட்டார், சார் இப்போ உங்கள் கோ டைரக்டர் யார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், என் கோ டைரக்டர் வந்து டைரக்டர் ஆகிட்டான், ஸோ அதனால வேற கோ டைரக்டர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அடுத்த நாள் நான் ஆஃபீஸ் வரும்போது பார்த்தா திடீர்னு கிஷோர் உட்காந்து ஏதோ ஸ்கெடியூல் பேப்பர்லாம் வச்சு ஏதோ பண்ணிட்டு இருந்தான். ஸோ இப்போ இப்போ ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி. ஸோ இப்போ வந்து எனக்கு பயங்கர ஆச்சரியம் வந்து, சார் என்ன பண்ணுறான்னு எனக்கு புரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு கிஷோர்கிட்ட கூப்பிட்டு கேட்குறேன், என்ன என் ஸ்கெடியூல் இப்படி போட்டிருக்கீங்க, அப்படி போட்டிருக்கீங்க, இது இப்படி போ டேய் உனக்கு ரிலீஸ் இருக்கல எனக்கு. ஸோ அவன் சொன்னா, நான் டேரக்டர் ஓகேண்ணே, நான் ஃபர்ஸ்ட் உங்க கோ கோ டைரக்டர். ஸோ ஸோ என்ன பண்ணாலும் வந்து இந்த முக்கியமான திருவிழா சீக்வன்ஸ், இந்த மாதிரி பெரிய சீக்வன்ஸ்லாம் நான் வந்து ஒர்க் பண்றேன், இந்த பசங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஒர்க் பண்ணான். So thank you so much Kishore. ஆம், நான் இந்த படத்தை பற்றி நான் ரொம்ப பேச விரும்பல, ஏன்னா டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் எல்லாருமே பார்க்க போறீங்க. ஆம், அதுவும் இல்லாமல் வந்து அஹ், இன்னொரு முக்கியமான விஷயம்னா எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு அவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவன் என்கிட்ட தான் சொன்னான். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கதை சொல்லியிருக்கான் என்கிட்ட. ஸோ இந்த கதை சொன்ன உடனே இம்மீடியட்டாக நான் வந்து அவனை இதை பண்ணுன்னு சொன்னேன் நான். ஏன்னா ஆஹ், எனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. ஸோ மற்றபடி இந்த படத்தில் நான் ஃபார்மாலிட்டிக்காக சொல்லணும்னு நினைக்காதீங்க, ஏன்னா அதை நான் பேச வேணாம்னு நினச்சேன் நான். முனிஷ்காந்த் சார் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அருமையாக இருந்தது. அண்ட் முண்டாசுப்பட்டிலேருந்து நான் உங்களோட ஃபேன். அண்ட் விஜயலட்சுமி, உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. And Pranav and so cinematographer, so அவரை வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும். So art art department, so எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஒரு கரெக்டான ப்ராஜெக்ட்னு இருக்கும்போது அது க- அதுவே அந்த ப்ராஜெக்டே ஒரு கரெக்டான கம்பெனியை தேடி போய் உட்காரும். ஸோ கரெக்டாக அதுவே அதை அமைச்சுக்கோணுங்கிறத நான் நம்புறேன் நான். ஸோ அந்த வகையில் thank you sir. So thanks for இந்த opportunity. Thank you so much.
Thank you thank you sir. So connected, so எமோஷனலாக புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ அடுத்த படம் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கீங்கன்றது புரிஞ்சுக்க முடிஞ்சது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஹைட் அண்ட் சீக் விளையாண்டுட்டே இருப்பீங்க, திடீர்னு உங்களை பார்க்கவே முடியாது.
ஆமாம், கூடிய சீக்கிரம் நியூஸ் வரும்.
ஸோ நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம்?
ஸோ கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வரும் உங்களுக்கு.
ரைட் சார், நன்றி. அந்த கோ டைரக்டர் கிடைச்சிட்டாங்களா? இல்லை சார், இவர் அடுத்த படம் படம் போயிடுவார்ல.
இல்ல இல்ல ஓ சோ நான் அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். ஸோ அஃப்கோர்ஸ் வந்து கிஷோர் வந்து எந்த சுச்சுவேஷன்லயும் வந்து ஒர்க் பண்றேன்னு இருக்கான், அட்லீஸ்ட் முக்கியமான சீக்வன்ஸ்ல. ஆனா நான் ஒரு விஷயம் வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன் நான். என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து அஃப்கோர்ஸ் என்னோட செல்ஃபிஷ்னஸ் வந்து அவன் வந்து ஒர்க் பண்ணணும்னு. ஆனா எனக்கு தெரிஞ்ச ப்ராக்டிக்கலா அவனால எந்த அளவுக்கு பண்ண முடியும்னு தெரியல. ஏன்னா இந்த படத்துக்கு அப்புறம் வந்து ஆம், இன்னொரு முக்கியமான விஷயம், வேற யாராவது ப்ரொடியூசர்ஸ் வந்து அவனுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு புக் பண்ணுங்க.
தயவு செஞ்சு புக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க டெஃபினட்டா ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஆஹ், ஏன்னா ஆஸ் அ கிரியேட்டரா இனி ஃபியூச்சர்ல வந்து எல்லாருமே பார்க்க போறீங்க. But as a as a ஒரு லீடரா, ஆஸ் அ பிளானரா அவனோட மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ்ங்கிறத நான் டைரக்டா நேரடியாக நான் பார்த்தவன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரொடியூசரோட எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டான். ஸோ அவ்வளோ ஒரு ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஆஹ், ஒரு சின்ன சின்ன எக்யூப்மெண்ட் வந்திருந்ததுன்னா கூட, ஒரு சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் வந்திருந்தா கூட, அதை கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணி ஆறு மணிக்கு முன்னாடி பேக்கப் பண்ணி அனுப்பிச்சிடணுங்கிறதுல வந்து ரொம்ப குறியா இருப்பான். ஸோ அவன் இருந்த சமயத்தில் வந்து நான் வந்து சுத்தமாக கிரியேட்டிவ் பற்றி மட்டும் தான் யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ மற்ற எந்த கவலையுமே எங்களுக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருந்தது. So all the best Kishore, all the best team. Thank you.
Thank you sir, thank you so much. So நல்ல டேரக்டர் தமிழ் சினிமா கிடைச்சிட்டார் சார். நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போது புரிஞ்சிக்க முடியுது சார். ஸோ அடுத்ததா நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டரா வந்து இவரோட கவுண்டர்ஸும் இவருடைய காமெடியும் இருந்திருக்கு. ஸோ இரவு நேரங்கள்ல நம்ம எவ்வளவோ வேலை செஞ்சு முடிச்சு டயர்டா இருக்கும்போது இவரோட ஹியூமர் சென்ஸ் எல்லாம் வந்து டிவிலையோ இல்லை ஓடிடிலையோ ஃபோன்லையோ இல்லை லேப்டாப்லையோ பார்க்கும்போது இருந்திருக்கு. ஸோ இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணிருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பயங்கரமான என்டர்டெய்னர் குரேஷி அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அஹ், டெல்லி பாபு சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஓமை கடவுளை முடிச்சுட்டு ஒரு இன்டர்வியூ வந்து நான் எடுத்தேன் ஒரு சேனலில், அவங்களோட அந்த மூவி டீமை. அப்போ நான் போய் கேட்டேன், சார் எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்க சார், நான் அந்த மாதிரி சேனலில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ சார் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினச்சேன். பட் ஒரு முப்பது நாளில் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்துட்டு இந்த படத்துக்கான ஒரு கால் வந்து கூப்பிட்டாங்க. அஹ் ஒரு நல்ல ரோலில் இருக்குது பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அப்புறம் அது கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம் ஓவரால் அந்த படத்தில்.
ஒரு முனிஷ்காந்த் சார் பத்தி ஏதாவது சில வார்த்தைகள், ஏன்னா அவரோட தான் நிறைய சீன்ஸ் உங்களுக்கு இருக்கு.
ஆ முனிஷ்காந்த் இருக்கட்டும், அந்த நாசர்னு ஒருத்தர் இருப்பார் எங்க சார், அந்த ஒரு கோஆர்டினேட்டர் ஒரு ஜென்டில்மேன் இருப்பார் இருக்காரா? ஏன்னா ப்ரொமோஷன் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க.
ஆ
அப்போ தான் ஃபஸ்ட்டு சரி நம்ம வந்து கிளாஸ் ரிலீஸ் பண்ண போகிறோம், ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போகிறோம் தம்பி நீங்கள் வந்துருங்க வேற லெவலில் இருக்குது அப்படின்னு. சரி ஓகே நான் உள்ளே போனேன். உள்ளே போகும்போது என்னை பார்த்தோன்னே சொன்னார், அடுத்த சிவகார்த்திகேயன் வந்தாச்சு அப்படின்னாரு. இப்போ ஒரு இருபது பேர் பேசியிருக்காங்க. யாராவது என் பேரையோ இல்லை அந்த ஆட்டோக்காரர் ஒரு ஆள் இப்போ தெரியாது நம்ம பேர் சில பேருக்கு, அட்லீஸ்ட் ஒரு ஆட்டோக்கார மாதிரி ஒரு பையன் வந்தா இது ஓகே நாள் அப்படி அந்த மாதிரி இருக்குது. அவர் இது இதனால தான் நான் கூட யோசிப்பேன், முனிஷ்காந்தன் எப்போ வந்து கதையின் நாயகன் கதாநாயகன் சொன்னாலே அவர் வந்து ஐயோ சார் நீங்க வர எதையாவது கிளப்பி விட்றாதீங்க சார், நமக்கு இதெல்லாம் சட்டா ஆகாது. நான் யோசிப்பேன் ஏன் சார் இப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு. ஒருவேளை உண்மையிலேயே வந்து அவருக்கு அது ஏத்துக்கிற மனப்பக்குவம் இல்லையா, இல்ல வந்து காமெடி ட்ராக் நல்லா போயிட்டு இருக்கு, உனக்கு பாட்டுக்கு இப்படி ஒன்றா மாட்டி விட்டு அதுக்கப்புறம் ஒரு படத்துக்காட்டி ஒரு வருஷம் வெயிட் பண்ண வருஷம் வைப்பாங்க அந்த அதுதானே சார் அதேதான். இந்த மாதிரி ஒரு ட்ராக்கை செட் பண்ணி விட்டோம்னா அப்புறம் அவருக்கு வந்து ஒரு மல்டி அதை பண்ண முடியாது அப்படி, அதனால இருக்குமோன்னு எனக்கு தெரியல. அதனால அவர் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். முடிச்சு போகும்போது அவர் பேசுறேன். பட் டு பி ஹானஸ்ட், எனக்கு வந்து உண்மையிலேயே நாங்கள் இப்போ டெலிவிஷனில் பண்ணுறோம், நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா காமெடி பண்ணுறீங்க, நல்ல ஒரு ஐடியா, நல்ல காமெடி ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு. பட் அது பிக் ஸ்க்ரீன்லாம் ஏன் வர்றதில்ல வர்றதில்ல அப்படின்னு கேட்கும்போது ஆக்சுவலாக உண்மையிலேயே அது வேறையா இருக்கு, இது வேறையா இருக்கு. ஏன்னா இது ஒரு ப்ரிப்பேர்டு ஒர்க்காக இருக்கு. அது ஒரு ஸ்கிரிப்டாக எடுத்துட்டு அந்த கேரக்டரை நம்ம வந்து ஒரு உள்வாங்கி அதுக்கு மேலே போய் பண்ணணும். இப்போ டெலிவிஷன்னா ஸ்பாட்ல டக் டக்குன்னு நமக்கு ஒரு டைமிங் சென்ஸ் இருந்தால் அது பண்ண முடியும். பட் இது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. இதுக்குன்னு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கு. அது வந்து நான் கிஷோர் அண்ணா கிட்ட போனதுனால ஏதோ தப்பிச்சேன்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் நாளே வந்து ஒரு ஸ்கிரிப்டோட இருந்து இதான் இது பண்ண போறீங்க, இதான் பண்ண போறீங்க, எல்லாம் பக்காவாக வந்து இது எங்களை எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எங்க கூட ஒர்க் பண்ணவரில் வந்து முனிஸ் அண்ணன் ரொம்ப நல்ல மனுஷன். ஃபர்ஸ்ட் அவர் வந்து ஒரு உண்மையிலேயே ஹீரோ மாதிரியே இல்லை, ரொம்ப ஜாலியாக இருப்பார். டக்குன்னு நான் தம் அடிச்சுட்டு பாதி வச்சு அதை எடுத்து அடிப்பார். ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு கை, அந்த மாதிரி எங்களுக்கு உள்ள ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்புறம் மேம் கூட எனக்கு வந்து பெருசாக காம்பினேஷன் இல்லை, பட் அவங்கள எனக்கு தெரியும். அப்புறம் முனிஸ் அண்ணன், அப்புறம் கோடாங்கி ரிவ்யூஸ் அவர் அவர் அப்புறம் அந்த one and only the real O G Radharavi sir கூட இருந்துச்சு. ஏன்னா அவர் தான் எங்கள் எல்லாரையுமே வந்துட்டு செம்ம ஃபன் பண்ணாரு. எங்களுக்கு ஒரு பதினோரு நாள் ஒரு பன்னெண்டு நாள் அவர் கூட ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே யாரையுமே கலாய்ச்சிக்க மாட்டோம். பட் அவர் வந்தாருன்னா செட்டில் எல்லாரையும் கலாய்ப்பார். சுதர்சன் சார்லாம் வச்சு வாங்குவாப்புல வேற லெவலில். அது அந்த தம்பி வந்து பொண்ணுங்க கொஞ்சம் அழகா இருந்தா ஒரு மாதிரி கேமரா ஆங்கிள் செட் பண்ணுவான், நம்மளை கண்டுக்க மாட்டான் போட அந்த மாதிரி பேசுவாரு. அது மாதிரி ரொம்ப சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப சென்சிபிளா இருக்கும் அவர் சொல்றதுலாம். ஒரு வாட்டி ஒரு ஷாட்டை கொஞ்சம் சீட் பண்ணி எடுக்கிறோம் சார், கொஞ்சம் அப்படி வாங்க சார், டக்குன்னு வந்துருங்கன்னா ஃபர்ஸ்ட் கேமராவே மூவ் ஆகல. அதுக்கு அவர் சொன்னாரு, இது ஃபர்ஸ்ட் கேமரா மூவ் பண்ணுங்க தம்பி, அப்புறம் ஆர்டிஸ்ட்டை கூப்பிடுங்க, வண்டலூர்ல சாப்பிட்றதுக்கு இங்கே வாயை திறந்துட்டு போக முடியும். நான் யோசி மிரண்டுட்டேன் நான், என்னடா மனுஷன் என்னடா இப்படி ஒரு ஸ்கில்லா, எப்பேற்பட்ட ஒரு பஞ்சை வந்து அசால்ட்டா அடிக்கிறாரு. ஸோ அவர் கூட எல்லாம் ஒர்க் பண்ணது நிறைய எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்புறம் கோடாங்கி ரிவ்யூ சார் அவர் நல்லா நிறைய ஹெல்ப் பண்ணாரு. அப்புறம் வந்து இவங்க இது பூர்ணேஷ், ஐயோ அது வேற அப்படி சொல்லக்கூடாது, ஜெயம் ரவி சார் கூட ரவி மோகன் சொல்லாம விட்டுலாம், இவரை வந்து இப்போ தேவ் அப்படின்னு தான் சொல்லணும். So Dev sir and Durai sir D D combo. ஜென்ரலாக ஒரு டிடி காம்போனா வந்து குடிக்கிறவங்களை பிடிப்பாங்க, இவங்க நடிக்கிறவங்களை பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அற்புதமாக அந்த வகையில் எங்களுடைய இந்த க்ரூ வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு டீம். அவங்க கூட அந்த ராச அந்த இது ப்ரொமோஷன் அப்போ தான் நான் அவங்கள மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ஜாலியாக பழகுனாங்க. ஓவராலாக படத்தை பற்றி சொல்லணும்னா வந்து அதான் மிடில் கிளாஸ், அதுக்கு ஏற்ற மாதிரி விஷயம் இருக்கும். அது இல்லாமலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வித்தியாசமாக செகண்ட் ஹாஃப்லாம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ பாருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன் அப்போ சொன்னாங்க நவம்பர் இருபத்தொன்னு நம்ம படம் மட்டும்தான் வருது, வேற லெவலில் இருக்கும்னாங்க. மூணு நாள்ல டப்புனு மாஸ்க்குன்னு ஒரு படம் வருதுனாங்க. அடுத்த ஒரு ரெண்டு நாள்ல தம்பி இப்போதான் இப்போ இன்னொரு படம் வருதுனாங்க. இப்போ நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு டீசர் பார்த்துட்டு வரேன், நவம்பர் இருபத்தொன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு படம் ஆறு படம் கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா படமே வந்து ஒரு உழைப்பு போட்டு தான் பண்றாங்க எல்லாருமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச படங்களை வந்து நல்லா கொண்டாடுங்க. பட் இந்த படம் எங்க படம், நான் அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். உண்மையிலேயே நிறைய பேர் மனசு பிடிக்கும், நல்ல ஒரு படம். அண்ட் இதுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. Thank you, thank you so much.
நன்றிண்ணா, நன்றி. இப்போ அடுத்து என்னென்ன படங்கள், எவ்வளோ படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த படம் வந்ததுக்கப்புறம் வாய்ப்புகள் நிறைய வரும்னு எதிர்பார்க்கிறோம்.
தம்பி, நான் சொன்ன மாதிரி நீ பேச மாட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் நான் நல்ல முறையா கேட்கிறேன்.
இல்ல, அப்படிதான், உண்மைதான். நான் சொன்ன மாதிரி தான், டெலிவிஷன் வேற இது வேற அப்படிங்கறது புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகுது. பட் அதுக்கான ப்ரிப்பரேஷன் நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சில பெரிய படங்கள், அப்புறம் வெப் சீரிஸ், இந்த மாதிரி பெருசாக கமிட் ஆகி பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
ஸோ நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
வாழ் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
கற்றுப்பேன். Thank you, thank you, thanks, thank you, thank you.
இல்லை, பார்க்க ரொம்ப சந்தோஷம்னே. வாழ்த்துக்கள். Thank you, thank you.